ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்த்துவிட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அப்புறம் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் 3ல் இருக்காருங்க. ஸோ 3 8 நாளே வந்து என்ன பண்ணுற விஷயம்னா நிறைய டென்ஷன்ஸ், இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு கற்பனையில் வந்து நிறைய குழப்பங்கள், நிறைய அதீதமாக வந்து நம்ம வந்து சின்ன பிரச்சனையை வந்து பெருசாக பார்க்குறோங்கிறது தான் உண்மையான விஷயம். கொஞ்சம் மௌனமாக இருங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 15 to 20 minutes வந்து எதை பற்றியுமே திங்க் பண்ண அமைதியில் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு டென்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன், அது வந்து 12ல் வந்து உங்களுக்கு உச்சமாகறாருங்க. ஸோ உச்சமாகும் போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய பிளான் பண்ணுறது, அதுக்கான செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மனைவிக்காக நல்ல ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கான எண்ணங்கள் நிறைய வரும். ஸோ அதுக்கப்புறம் 3 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து 10ல் இருக்காருங்க. ஸோ 10ல் இருக்கும் புதன் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேலை விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ட்ராவல் இருக்கும். ஸோ நல்ல ட்ராவல், நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அதே வரும்போது உங்களது 4ஆம் அதிபதியான சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேவதியிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வாரத்தின் முற்பகுதியிலேருந்து கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான சூரியன், 5ஆம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு வந்து 10ல் இருக்கார். அதுவும் சூரியன் வந்து செவ்வாயோட சாரத்தில் வந்து 3 நாட்களும் சந்திரனுடைய சாரத்தில் 3 நாட்களும் இருக்கும்போது வாரத்தின் வந்து புதன்கிழமை வரை ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வியாழன் வெள்ளி சனி வந்து நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கவனம் இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு வந்து 2ல் இருக்கும்போது நல்ல ஒரு நிகழ்ச்சிகள், வெளிநாட்டில் இருக்கவங்கள நல்ல ஒரு பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நல்லாவே இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 10ஆம் அதிபதி சனி வந்து 11லேருந்து அது குருவின் சாரத்தில் வந்து பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்களை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கார். 5ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது வாரத்தின் ஃபஸ்ட்டு திங்கள் செவ்வாய் புதன் 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி சனியில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு சூரிய மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி ஆனால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் செலவுகள் திங்கள் செவ்வாயில் இருந்தால் திங்கள் புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே வரவுகளாக வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கார். ஸோ 8ஆம் அதிபதி 3ல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கற்பனையிலேயே வந்து நிறைய இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ ஒரு குழப்பங்கள் வரும். ஸோ அதனால் வந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12லிருந்து அவர் வந்து சனியுடைய சாதமும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வரும். அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய வந்து பெரிய லெவலில் சாதிக்கணுங்கிற எண்ணங்களுக்காக நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபதி வந்து குரு வந்து 2ல் இருக்கா. ஸோ 2லிருந்து அவர் சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது வாரத்தின் முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் செலவு இருந்தால் புதன்கிழமைக்கு மேலே எல்லாமே சிறப்பான விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபதி யந்திரங்கள் நடக்கும்போது சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் தேதி 11 பெரிய லாபங்கள் பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு வக்கரமாக போகிறனால கொஞ்சம் வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்லோனஸ் இருக்கும். பட் இருந்தாலும் 4ஆம் தேதிக்கு மேலே குரு வக்கர நிவர்த்தியான பெரிய லாபங்கள் பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்கு. ரொம்ப சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதி யந்திரம் நடக்கணும். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கா. ஸோ 10ல் உள்ள புதன் வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா 3 6 10 போதே தொழில் ரீதியான விஷயங்கள் புதிய ஒப்பந்தங்கள் பெரிய ஒரு தொழிலுக்கான கடன் கேட்டதுன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மேஷ லக்னமாக வந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் இருக்க கேது வந்து சிறப்பான பலன்கள் கொடுப்பாங்க. நல்ல பலன்கள் நல்ல ஏற்றங்களும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி மேலதிகாரியோட ப்ரெஷர்ஸ் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12 இருக்கார். 2 7ஆம் அதிபதி 12 இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போது டிப் ஆஃப் the week ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சுக்கிரன் 11 இருக்காருங்க. ஸோ 2 மற்றும் 6ஆம் அதிபதி வந்து 11 இருக்கும்போது வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ரொட்டேஷன் நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் தான். யாருக்காச்சும் வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நோயிலிருந்து விலகி ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதியான புதன். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், குழந்தைகளோட படிப்பு சம்மந்தமான விஷயங்களை பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 3ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 11ல் இருக்கார் வாரத்தின் முற்பகுதியில். ஸோ திங்கள் செவ்வாயில் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் புதன் வியாழனில் சின்னதாக வந்து கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தாங்க.
அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன். ஸோ நான்காம் அதிபதியான சூரியன் வந்து 9 இருக்கார். ஸோ 9 இருக்கும்போது கொஞ்சம் பாதகஸ்தானமாக இருந்தாலும் தாயார் மற்றும் தந்தையார் விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ 9 உள்ள சூரியன் வந்து நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் சில நேரங்களில் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து கொஞ்சம் வந்து பாசஸ் கிட்டலாம் வந்து கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11 இருக்கும் வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியான விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எட்டாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது இதுவரை வக்கரமாக இருந்த குரு வந்து 4ஆம் தேதிக்கு மேலே வந்து வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு வளர்ச்சி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் நல்ல வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ பட் இருந்தாலும் நண்பர்கள் மற்றும் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதாவது புது ஒப்பந்தங்களை கையெழுத்து போகிறாலும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா எட்டாம் அதிபதியாக வரும்போது அந்த கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி வந்து 10இல் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற பெரும் பணம், பெரும் வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் தந்தையாருடைய விஷயங்கள்லாம் வந்து லாபகரமாக நடப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து சனி வந்து உங்களுக்கு வந்து குருவின் சாரத்தில் போகும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். டே டு டே லைஃப்பில் வந்து சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கொடுக்குங்க. 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சனி வந்து வந்து ஆட்சி வரதோடும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. 11ஆம் அதிபதியிலிருந்து 11 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க. ஸோ சுப நிகழ்ச்சி, வேலையில் வந்து நல்ல ஏற்றங்கள், கேட்டு எடுத்த கடன் கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். நல்ல ஒரு வெற்றிகளை வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள், இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிற சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 9 இருக்கும்போது 4 9ங்கிறது வந்து ஒரு திரிகோணம் கேந்திரம், சிறப்பான பலன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு ரிஷப லக்ன ராசிக்காரர்களுக்கு வந்து அது பாதகஸ்தானமாக இருக்கணும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். என்னென்ன வர லாபங்கள் 100 ரூபா இருந்ததுன்னா அதில் ஒரு 80 ரூபா தான் வரும். ஸோ ஒரு 20 ரூபா கம்மியாக வருங்கிறத வந்து மைண்டில் வச்சுங்க, வேறு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் ரிஷப லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்களை கொடுக்குறாருங்க. வாரத்தின் முற்பகுதியில் வந்து ஒரு நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் சின்ன செலவுகள், ஒரு திங்கள் செவ்வாய் வரை ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் புதன் வியாழனில் சின்னதாக செலவு கொடுக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஏற்றமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து ஏழாம் அதிபதி வந்து 2 இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை நடப்பதற்கான இது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய ஏற்றங்கள் வருவதற்கான தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வளர்ச்சி வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி ராசியில் இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். புதிய ஒப்பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்கார் இவங்ககிட்டலாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க.
ஸோ நண்பர்கள், மூத்த சகோதரர் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம். ரிஷப லக்னமாக வந்து சனி தசாபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கார். ஸோ 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் ஓவர் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக வந்து வெளிநாடு போகிறதோ வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து ஆன்மீக பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ ரிஷப லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து 5ல் இருக்கும்போது குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்குறது. ஸோ தாயார் விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அம்மா கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்கிற மாதிரி விஷயம், விடுக்கு விடுக்குன்னு அம்மா பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். குழந்தைகளுடைய விஷயங்களே கொஞ்சம் கடன் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசா பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன்கள், வேலையில் ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 4ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள், நிலபுலன்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்குது. நீங்கள் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் வந்து இந்த டைமில் வந்து யார்ட்டையும் எக்ஸிட்டாக பேசுகிறது, கொஞ்சம் ஓவர் எமோஷன் ஆகிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ ஏன்னா வந்து அது ஒரு வாக்குவாதங்களையும் தேவையில்லாத ஒரு சந்தேகத்தினால் வர சண்டைகளும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். இரண்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து 10ல் வராருங்க. ஸோ நல்ல தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், குடும்பத்துக்கு தேவையான பணம் வருவதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 8ல் இருக்கும்போது இளைய சகோதரர், புதிய ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 5 மற்றும் 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ல் உச்சமாக இருக்காருங்க. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வளர்ச்சிகள், குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து 10ல் உச்சமாக இருக்கும்போது ஓவர் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாத ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான, நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து 12ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, கொஞ்சம் வந்து குடும்பத்துக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்கும். இதுவரை தேங்கி இந்த சுப நிகழ்ச்சிக்காரங்க காரியங்கள் கூட இப்போ கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி ஆன சனி. ஸோ எட்டாம் அதிபதி சனி வந்து 9ல் இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. கொஞ்சம் வந்து அந்த பிரயாணங்களும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்க சின்ன சின்ன மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்குது. ஸோ மற்றபடி வந்து லாபம் இருக்கும், லாபங்கள்லாம் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்கும். இதனால் லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா 1 3ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது பாசஸ் கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அரசு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்பா கிட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக வந்து சந்திர தசாபதினா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே வரும்போது நல்ல வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். உடல்நிலை சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதி ராகு வந்து 10லிருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் வந்து மெனக்கடல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. கண்டிப்பாக வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி இருந்தாலும் குரு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 12ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்கு நிறைய பிரயாணங்கள், நிறைய அலைச்சல் இருந்தாலும் அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மிதுன லக்னமாக வந்து சனி தசாபதினு சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி 9ல் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, வெளிநாட்டில் இருக்கும் சின்ன சின்ன மன உளைச்சல், வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ மற்றபடி என்னங்க, வளர்ச்சி இருக்குமா, நல்ல வளர்ச்சி இருக்கும், நிறைய பிரயாணம் இருக்கும், வெளியூர் வெளிநாட்டில் இருக்கும் நல்ல பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஒரு எமோட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1 4ஆம் அதிபதி வந்து 8ல் இருக்கும்போது தாயார் சார்ந்த உறவுகளில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். நிலபுலங்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதினா கேது வந்து 4ல் இருக்கும்போது சொத்து ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் வந்து வில்லங்கங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள். அம்மா கிட்ட பேசும்போது பழகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனம் தேவைங்க. ஸோ மற்றபடி என்னங்க, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். மிதுன லக்னமாக வந்து கேது தசாபதினா கேது வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஜாஸ்தி இருக்கும். அம்மாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் வந்து அம்மா வந்து உங்களை கிட்ட விட்டு கோச்சிக்கிட்டு போகிற மாதிரி விஷயங்களாக இருக்கலாம், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அம்மா கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேச தான் செய்வாங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மிதுன லக்னமாக வந்து சுக்கிர தசாபதினா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் வந்து நல்ல ஒரு உச்சமான சூழ்நிலையில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சி வருவதற்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் வரணும்னா இந்த உச்சமான டைமில் நல்ல பணம் வரும். பட் இருந்தாலும் அகலக்கால் வைக்காமல் இருக்குது. தொழில் ரீதியான விஷயம் வந்து அகலக்கால் வச்சிங்கன்னா ரொம்ப மாட்டிப்பீங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவாங்க, கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மகா கும்பமேளா. ஸோ மகா கும்பமேளாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மகா கும்பமேளா. ஸோ இப்போ வந்து மகா கும்பமேளா நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் மனித தலையாக இருக்கிற மாதிரி விஷயங்களை பண்ணி வச்சுருக்கிறதும், 3 நதிகள் சங்கமிக்கிற ஒரு இடத்துல வந்து நம்ம குளிக்கணும். குளித்தா அன்றைக்கி வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல மோட்சம் கிடைக்கும். அன்றைக்கி வந்து குளிக்கிறவன்லாம் நல்லவனாக மாறிடுவான் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து எல்லாருமே பாவம் போயிடும்னு சொல்லிட்டு ஓடி போய் குளிக்க போயிருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பெரிய வியாபாரமும் இருக்குது. ஸோ ஒரு ஆன்மீகம்ங்கிறது வந்து அரசு சம்மந்தமான விஷயம் வந்து ஒரு பெரிய லாபமாக இருக்கிறது ஒரு யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. அந்த காலத்துலலாம் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நிதி நமக்கு நெருக்கடி இருக்குது, நமக்கு வந்து பணம் சரியாக வரலன்னா ஒரு பெரிய ஆன்மீக கோயிலை கட்டுவாங்க. அந்த கோயிலில் வந்து எல்லோரும் கொண்டாந்து காசை கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இது வந்து பழங்கால கதையை ஒன்று சொல்கிறாங்க. என்ன கதை சொல்கிறாங்கன்னா, அந்த அமிர்தத்தை எடுத்துகிட்டு வரும்போது அப்படி சிந்திரிச்சா, சிந்தும் போது ஒரு 3 இடத்துல விழுந்துருச்சு. அந்த 3 இடத்துல வந்து விழுந்த இடம் தான் அந்தந்த இடம். ஸோ பிரயாகு, இந்த மாதிரி இடங்கள்ல வந்தெல்லாம் விழுந்திருக்கு. அந்த 3 இடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்த் இந்தியாவில் தான் வந்து, சவுத் இந்தியாவில் ஒரு கோயிலில் கூட விழலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து இவங்க மகாமகம், அந்த குருவும் சூரியனும் வந்து வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து மீட் ஆகிற இடத்த வந்து மகாமகமாக கொண்டாடிட்டு வராங்க. பட் இருந்தாலும் இது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து எஸ்ஆ நோவா, இது வந்து பலன் கொடுக்குமா கொடுக்காதாங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. ஸோ மகாமகம்ங்கிறது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி சூப்பராக இருக்குன்னே வச்சுப்போம். நான் இல்லைன்னே சொல்ல, நான் அதுக்கு எதிரான ஆளே கிடையாது. பட்டு போகிற அத்தனை கோடி பேர்களுக்கும் பாவம் போயிருமா? யோசிச்சு பாருங்கள். அதெல்லாம் போகவே போகாதுங்க. ஏங்க, நீங்கள் பண்ண கர்மாக்களை நீங்கள் தான். இப்போ சாமிக்கிட்ட போயிட்டு நான் முக்கூடலில் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன், குளிச்சுட்டு வந்தால் எல்லா பாவமும் போயிருங்கிறது எவ்வளோ அம்பக்கான விஷயம். கர்மாங்கிறது வந்து நீங்கள் வந்து நிறைய கர்மாக்கள் இருக்குது, சிலதை அனுபவித்து தீர்க்கிற கர்மா இருக்குது. அகோரிங்கெல்லாம் வந்து அங்கே நிற்கிறாங்க. ஸோ அவங்களாம் பெரிய ஆளுங்க, ஞானிகள், ஓகே, அவங்களுக்கு ஓகே. நீங்கள் ஏங்க போகிறீங்க? அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கோடிக்கணக்கான ஒரு கக்கூஸ் வசதி கரெக்டாக இருக்காது, தண்ணி கரெக்டாக இருக்காது. நம்ம போயிட்டு 30 பேர் செத்து போயிட்டான். இந்த நெருக்கடி தேவையா? யோசிச்சு பாருங்கள். எங்கள் பக்கத்தில் எவ்வளோ பெருமாள் கோயில் வந்து விளக்கேற்ற முடியாமல் இருக்குங்க, அங்கே ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். பக்கத்தில் எவ்வளோ ஐயருங்க கஷ்டப்படுறாங்க, அங்கே போயிட்டு அவனுக்கு ஒரு 10 ரூபா 10 ரூபா போடவே மாட்டான். அந்த 1 ரூபா 2 ரூபா போடுற கேஸை நான் இன்றைக்கும் பார்க்குறேன். 1 ரூபா 2 ரூபாய்க்கு என்னங்க வாங்க முடியும்? மகாமகத்தில் போயிட்டு அவ்வளோ செலவு பண்ணிக்கிட்டு இங்கேருந்து ஃப்ளைட்லேயும் ட்ரெயின்லேயும் போய்கிட்டு, நான் ஜோதிடன், சாமி இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி நான் ஆன்மீகத்துக்கு வந்து எதிரானவன் கிடையாது. மகாமகம் முடிச்சாலும் அங்கே முக்கூடல் இருக்க தான் செய்யும். இதை பற்றி வந்து ஓஷோ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காருங்க. அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் டைம், நல்லா புரிஞ்சுங்க, இவங்க வந்து ஒரு மாதம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக பவர் இருக்காது. அந்த பர்டிகுலர் ஒரு நிமிஷம்தான் இருக்குமாங்க. அந்த கிரக நிலவரங்களும் அந்த நட்சத்திரம் கர்ணம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றது ஒரே ஒரு நிமிஷம்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த முக்கூடெல்லாம் அந்த பவர்ஸ் இருக்கும். அப்போது அந்த ஒரு நிமிஷத்தில் எத்தனை பேர் குளிக்கிறான்னா அவனுக்கு மட்டும்தான், மற்றபடி வேறு யாரும் கிடையாது. இது தெரியாமல் ஒரு மாதம் ஃபுல்லாக கூட்டம் கூட்டமாக போய் ட்ரெயின் அலைஞ்சி கிளைஞ்சி எவ்வளோ கொடுமை பாருங்கள். நம்ம எதுக்குங்க, நம்ம உடம்பே கோயில், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சாமி, பக்கத்து தெருவில் இருக்கிற சாமியை கும்பிடுவோம். எனக்கு திருப்பதிக்கே போயிட்டு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் போயிட்டு அங்கே கூட்டத்தில் நின்று கூண்டில் போட்டு சிறை வச்சு அதுக்கப்புறம் போய் பெருமாளை பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாளுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, பெருமாள் இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடு. அதை விட்டுட்டு இது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் நான் சொல்லுவேன். நான் ஏன் தேவையில்லாத விஷயம்னா, இவ்வளோ வருத்திக்கிட்டு சாமி கும்பிட சொல்லி எந்த சாமியும் சொல்ல, ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள். நீ மகாமகத்துக்கு வந்தால் தான் நீ செத்தா நீ வந்து சொர்க்கத்துக்கு போகணும் எந்த சாமியாக சொல்லுச்சா? கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் அமைதியாக உட்காந்தா தான் சாமி தெரியும். நீங்கள் போய் கூட்ட நெரிசலை இடிப்பட்டு மிதிப்பட்டு சாமி பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது.
உட்காருங்க, உங்கள் வீட்டில் வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருங்க. பக்கத்தில் இல்லாதவங்க ஒரு 10 ரூபா கொடுங்க, தர்மம் பண்ணுங்கள். அந்த தர்மத்தில் தான் வந்து வாழ்க்கை இருக்க முடியும். இந்த மாதிரி வந்து மகாமகத்துக்கு போனால் புண்ணியம் கிடைக்கும், அங்கே போனால் இது கிடைக்கும், பச்சை சேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் போயிடும், இதெல்லாம் வந்து ஹம்பக்கான விஷயம். தான தர்மங்கள் பண்ணுங்கள், வேண்டாம்னு சொல்ல. உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம ஊரை விட்டுட்டு ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு கொண்டு போயிட்டு காசை கொட்டிக்கிட்டு நேரம் விரயம், வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி இல்லாமல் அங்கே போயிட்டு உட்காரெல்லாம் வந்து ரொம்ப அம்பக்கான விஷயம். தயவுசெய்து இப்போ திருப்பி போகணுன்னு நினைக்கிறவங்க கூட இந்த வீடியோ போட்டு தயவுசெய்து போகாதீங்க. பக்கத்தில் இருக்கிற நம்ம சாமியை கும்பிடுங்க, மனசார இது பண்ணுங்கள். உங்கள் புள்ள குட்டிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்குது, புள்ள குட்டிக்கு 1 ரூபா கொடுக்காது, கோடி கணக்கில் வச்சுருக்கு. கேட்டால் ஒரு புள்ள லவ் பண்ணிட்டு போயிட்டான், ஒருத்தன் புள்ள என்னை பார்த்து பேசலை, அவன் நான் சொல்படி கேட்கல, எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுன்னு சொல்லி தனியாக உட்காந்து கோடிக்கணக்கான சொத்து யாருக்குமே ஒரு பைசா அது போய் உட்காந்து மகாமகத்துக்கு போயிட்டுருக்கு. இங்கே பாவம் அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து கஷ்டப்பட்டுருக்கு. நம்ம பக்கத்து தெருவில் பெருமாள் கோயிலில் வந்து விளக்கேற்றுறது கூட எண்ணெய் இல்லை, ஈஸ்வரன் கோயிலை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இவங்க போய் எங்கேயோ இருக்கிறது. கண்டிப்பாக உள்ள பக்கத்தில் இருக்கிற சாமி தான் உங்களுக்கு கை கொடுக்கும். என்றைக்குமே சாமி கும்பிட்றது தான் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற சாமியை பிடிங்கன்னு தான் சொல்லிட்டு உங்களோட விடைபெறுறது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.